ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் நான் உங்களுக்காக ஒரு சுவாரஸ்யமான ஒன்று தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். நீங்களே தம்ப்லைனில் பார்த்துருப்பீங்க, சரி அது இருக்கட்டும். இன்னைக்கு இந்த வீடியோவில் உண்மையான ஒழுக்கமான மனுஷங்களோட குணங்கள் சிலதை நம்ம பார்க்க போகிறோம். அதை தெரிஞ்சுக்கிறதுனால எனக்கும் சரி உங்களுக்கும் சரி என்ன பயன் அப்படின்னு கேட்குறீங்களா? பயன் கண்டிப்பாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒருத்தர்கிட்ட பழகும்போது அவங்களோட ஒழுக்கத்தை பார்த்து தான் நம்ம பழகுவோம். அது யாராக இருந்தாலும் சரி, ஸ்கூல், காலேஜ், ஆஃபீஸ் இந்த மாதிரி எந்த இடமா இருந்தாலும் சரி, யார் கூடயாவது நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் உறவுகளை ஏற்படுத்திக்கும் போது இவங்க கூட பழகலாமா வேண்டாமா அப்படின்னு அவங்களோட ஒழுக்கத்தை வச்சு தான் நம்ம பழகுவோம். இதுவே அவங்களோட நம்ம நெருக்கமானதுக்கு அப்புறம் அவங்க நம்ம கிட்ட உண்மையா இருக்காங்களான்னு யோசிப்போம். ஒரு சில இடத்துல ஒரு சிலர்கிட்ட நம்ம யோசிச்சிருப்போம். அப்போ இந்த ஒழுக்கம் உண்மையை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சாகணும், அதுக்கான அவசியமும் இருக்கு. சரி, இப்ப நம்ம கண்டென்ட்டுக்குள்ள போவோம். உண்மை ஒழுக்கமான மனுஷங்களோட அந்த குணங்கள் என்னென்ன அப்படின்னு நம்ம இப்ப பார்ப்போம். மனத்தாழ்வு இல்லாம சின்னவங்க பெரியவங்க காசு இருக்கு இல்லைன்னு யாரையும் பிரிச்சு பார்க்காம அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு மரியாதை கொடுப்பாங்க. ரொம்பவே பாசப்பணிவா இருப்பாங்க. யாரையும் இழிவுபடுத்தி பேச மாட்டாங்க. friends, ரிலேட்டிவ்ஸ்னு தன்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு யாருக்கு எந்த பாதிப்பு ஏற்பட்டாலும் அதுக்கான பொறுப்பை அவங்க ஏற்றுக்கிட்டு நல்லா கவனிச்சுப்பாங்க, அவங்க உதவி கேட்காமலேயே. வீட்டில் சமுதாயத்துலன்னு அவங்களோட பொறுப்பு கடமையை மதித்து பொறுப்பான ஆளாக இருப்பாங்க. பொறுப்பாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். பொறுப்பாக இருந்தால் அந்த மனுஷன் எதை வேணாலும் சாதிக்கலாம். இப்படி பொறுப்பாக இருக்கிறவங்க உண்மையானவங்களா ஒழுக்கமானவங்களா இருப்பாங்க. தாராள மனப்பான்மையோட எல்லார்கிட்டையும் நடந்துப்பாங்க. பெருந்தன்மையா மக்களோட பழகுவாங்க. கடுஞ்சொல் பேசி யாருடைய மனசையும் காயப்படுத்த மாட்டாங்க. எதுனாலும் நேரடியா பேசுவாங்க. மனசுல ஒண்ணு வார்த்தையில ஒண்ணுன்னு நடந்துக்க மாட்டாங்க. சொல்ல வேண்டிய உண்மைகளை கண்டிப்பா மறைக்காம சொல்ற ஆளா இருப்பாங்க. முக்கியமான ஒண்ணு, யாரை பத்தியும் யார்கிட்டையும் புரணி பேச மாட்டாங்க. ஒருத்தர் சொன்ன உண்மை எதுவா வேணாலும் சரி மத்தவங்க கிட்ட கொண்டு போக மாட்டாங்க. இதுதான் அந்த உண்மையான ஒழுக்கமான மனுஷங்களோட குணங்கள். இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, ஒருத்தர்கிட்ட பழகும் போது இந்த மாதிரியான நடவடிக்கைகளை கவனிச்சு பழகுனோம்னா நமக்கும் சரி அவங்களுக்கும் சரி எந்த பாதிப்பும் வராது. அதே சமயம் நாமளும் இந்த மாதிரி குணங்களோட நடந்துக்கிறதுனால நம்ம மேல ஒரு விதமான மரியாதை வரும். இவங்க கிட்ட இந்த உண்மையை சொன்னா கண்டிப்பா யாருக்கிட்டையும் கொண்டு போக மாட்டாங்க. நம்மளுக்கு உண்மையானவங்களா இருப்பாங்க அப்படின்னு நினைப்பாங்க. நம்ம கூட நட்புறவு வச்சுக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. அதனால நம்மளுக்கு அதிகமான நட்புறவுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. இன்னும் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம எழுத்துப்பிழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ல இன்னும் நிறைய விஷயங்களை நம்ம சேர்ந்து கத்துப்போம். மற்றவங்களோட குணங்களை கவனிச்சு பழகுவோம். நாமளும் அந்த நற்குணங்களை பின்பற்றுவோம். எல்லாம் நன்மைக்கே. நன்றி.